மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய விஷயங்கள். பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் உள்ள தடுமாற்றம், கவலை, போராட்டம், சிக்கல்கள் இதெல்லாம் விலக போகுது. நீங்களும் ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டு தான் இருக்கீங்க, எப்பயாச்சும் எங்களுக்கு ஒரு வெளிச்சம் வந்துடும்னு எதிர்பார்க்குறோம். வருமா வராதா அப்படின்னு ஒரு கேள்வி கூட கடகராசிக்காரங்க நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அதாவது நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட நம்முடைய சனீஸ்வர பகவான் உங்களை ஒரு அஞ்சு வருஷமாக பட்டையை தீட்டிட்டார். அப்படியே என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு அருவாளை ரெடி பண்ணணுன்னா எப்படி அந்த பெரிய லாடை லாடை வந்து அடி அடின்னு அடித்து அதை கூர்மை ஆக்கணும் அப்படின்னு ஒரு சில மெத்தடுகள் இருக்கோ, அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் உங்கள் கூட இருக்கவங்கள வச்சு என்ன பண்ணுறாரு, உங்களை வச்சு எந்த அளவுக்கு செதுக்க முடியுமோ செதுக்கிட்டார். ஒரு சிற்பி ஒரு கல்லை செதுக்கிற மாதிரியும் நம்மளுடைய அருவா ரெடி பண்ணுற நம்மளுடைய